இப்போ உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அந்த சிலுவை மாதிரி ஒரு அடையாளம் இருக்கு, அதை ஸ்கிரீன்ல போடுங்க. இந்த அடையாளத்தை பார்த்திருக்கிறீர்களா? அது என்னன்னு தெரியாட்டி பரவாயில்ல, எங்காவது இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை ஒரு செயின் பெண்டன்ட் மாதிரி அல்லது ஒரு மோதிரத்திலே அல்லது ஏதாவது ஒரு புத்தகத்திலே எங்கேயாவது ஏதாவது பார்த்திருக்கிறவங்க கையை தூக்கி காட்டுங்க. Thank you. ரெண்டு மூணு பேர். உங்களை யாருக்காவது இது என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல? வண்டர்ஃபுல். ஒரு பயங்கர ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னை பொறுத்தவரை உங்கள் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம். எழுதுறவங்க எழுதிக்கிறங்க. Kemetic orthodoxy, K E M E T I C, K E M E T I C, orthodoxy, orthodox, O R T H O D O X Y. உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது சும்மா இன்டர்நெட்ல போய் கெமெட்டிக் ஆர்த்தடாக்சின்னு அடிச்சு பாருங்க, ஒரு விஷயம் வரும். என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமாரா சியூடா, தமாரா எல் சியூடா என்று சொல்லுகிற ஒரு பெண் திடீரென தனக்குள்ளே ஒரு ஆவி வந்ததாகவும் அந்த ஆவி தன்னை ஒரு புத்துணர்ச்சிக்குள் கொண்டு வந்ததாகவும் அறிவித்தாள். என்ன ஆவி? புராதன எகிப்திய தெய்வங்களின் ஆவி. என்ற தெய்வமே, புராதன எகிப்திய தெய்வங்களின் ஆவி. அந்த ஆவிகள் வந்து என்னை நூற்று தொன்னூற்று ஆறாவது பார்வோனாக அபிஷேகம் பண்ணிவிட்டன என்று சொன்னாள். என்ன சொன்னேன் கிளியோபெட்ராவை பற்றி சொல்லும் பொழுது? அவள் நூற்று தொன்னூற்று ஐந்தாவது பார்வோன் என்று சொன்னேன் அல்லவா? இப்ப பார்வோன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் எல்லாரும் ஆண்களை கற்பனை செய்வீர்கள். ஆனால் எகிப்தை ஆண்டவர்களில் எல்லாருமே ஆண்கள் கிடையாது, பெண்களும் ஆண்டார்கள். கிளியோபெட்ரா பெண், அவள் ஒரு பார்வோன். பார்வோன் என்னன்னாவிலே முடிகிறபடினால் அது ஆண் பால் என்று நினைக்காதீர்கள். அவர்களுடைய மொழியிலே ஃபஹாவோ இன்னெல்லாம் வராது, அது தமிழ், புரியுதா? ஃபஹாவோ. இவள் தன்னை நூற்று தொன்னூற்று ஆறாவது பார்வோனாக பிரகடனம் செய்து இன்று வரை இந்த கெமெட்டிக் ஆர்த்தடாக்சி ஒரு மதமாக செயல்படுகிறது. எத்தனை பேருக்கு இது தெரியும்? அநேகருக்கு தெரியாது.
உண்மையாக எனக்கு தெரியாது இந்தியாவிலே இது வந்திருக்கிறதா, அது, அது எனக்கு தெரியாது. ஆனால் உலகில் பல தேசங்களில், விசேஷமாக அமெரிக்காவிலே பயங்கரமாய் இந்த மதம் வளர்ந்து கொண்டு வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து. அப்போ இந்த எகிப்திய மதம் இப்ப இவ்வளவு காலம் பிசாசு என்ன செய்தான்? ரகசியமாக நுழைக்கிறான் கள்ள உபதேசம் வாயிலாக. ஆனால் இப்பொழுது பிரபலமாக எகிப்திய மதம் மறுபடி கெமெட்டிக் ஆர்த்தடாக்சி என்ற பெயரிலே வந்திருக்கிறது. அதனுடைய அடையாளம் தான் அந்த சிலுவை போன்ற அடையாளம். அது சிலுவை அல்ல, ஒரு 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 டி டி எழுத்து, புராதன டி எழுத்து, டவ் எழுத்துக்கு மேலே ஹேலோ, ஒரு ஒளிவட்டம். அது திருப்பி ப்ளீஸ் போடுங்க, ஒரு ஒரு செகண்டுக்கு அந்த திருப்பி போடுங்க, நல்லா பாத்துக்கிறங்க. தயவு செய்து இந்த அடையாளம் இருக்கிற ஒரு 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 மாலையோ எதுவோ தொடாதீர்கள். இது பயங்கர பிசாசு, புராதன எகிப்திய பிசாசு. சில நேரம் சிலர் ஏமாந்து இது இது சிலுவையை ஸ்டைலாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆஹா, இதுக்கு இதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது டவ் எழுத்தோடு மேலே ஒளிவட்டம். இது ஒரு வேறொரு ஒரு பிசாசினுடைய ஒரு அடையாளம்.